Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பராக்கிரமசாலியாக இருக்கிறீர்கள். அப்பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தில் நீங்கள் நான் மிகவும் சாதாரணமானவன், நான் சாதாரணமானவன், என்னாலே என்ன ஆகும், என்னால் ஒன்றும் ஆகாது, நான் மிகவும் சாதாரணமாய் இருக்கிறேன் என்று நீங்கள் மற்றவர்களை எதிர்பார்த்து உங்களை எப்பொழுதும் குறைத்து மதிப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ நீ சாதாரணமானவன் அல்ல, நீ பராக்கிரமசாலி. உன்னுடைய திறமையும் தாளந்தும் உனக்கு தெரியவில்லை. நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன், நீ பராக்கிரமசாலி என்று கர்த்தர் என்று உனக்கு சொல்லுகிறார். உம்மாலே கூடும். ஏன்னா உன் பலவீனத்திலே கர்த்தர் பலனாய் இருக்கிற தேவன். நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் இதோ தூதன் வந்து உங்ககிட்ட இன்னைக்கு இன்று கர்த்தர் பேசுகிறார், நீ பராக்கிரமசாலி, உன்னால எல்லாம் ஆகும். நீ மற்றவர்களை எதிர்பார்த்து காத்திருக்காதே, நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன். இதோ நீ எழும்பி பிரகாசிப்பாய் என்று கர்த்தர் என்று உனக்கு சொல்லுகிறார். பராக்கிரமசாலியே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பெரிய காரியத்தை செய்வாய் என்று கர்த்தர் என்று உனக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் சொல்லியபடியே செய்கிறார் தேவனாயிருக்கிறார். உன் பலவீனத்தை குறித்து நீ கலங்காதே, நான் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்து உயர்த்துவேன். ஆமேன்.